இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளுடைய தீர்க்கதரிசனத்தை இப்போ நீங்கள் கேட்கலாம்.
வேதனைப்படுகிறான், வேதனைப்படுகிறான், வேதனைப்படுகிறான். வாதையினால் என்னால் கொடுக்கப்பட்ட வாதையினால் தாங்க முடியாத வேதனை. மரண படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது. மரண படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது. மரண படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது.
இதன் விளக்கம் என்னவென்றால், வேதனைப்படுகிறான், வேதனைப்படுகிறான், வேதனைப்படுகிறான் வாதையினால். விளாடிமிர் புட்டின் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் கொடுக்கப்பட்ட கொடிய நோயினால், புற்றுநோயின்னு சொல்றாங்க. என்னால் கொடுக்கப்பட்ட வாதையினால், கடவுளால் கொடுக்கப்பட்ட.